Praise Lord. வாழ்வை வளமாக்கும் தேவ வார்த்தை 1 பேதுருவின் புஸ்தகம் 5ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். கிறிஸ்து இயேசுவுக்குள் நம்மை தமது நித்திய மகிமைக்கு அழைத்தவராயிருக்கிற சகல கிருபையும் பொருந்திய தேவன் தாமே கொஞ்ச காலம் பாடனுபவிக்கிற உங்களை சீர்படுத்தி ஸ்திரப்படுத்தி பலப்படுத்தி நிலைநிறுத்துவாராக. பிரியமானவர்களே, இந்த பேதுருவின் புஸ்தகத்திலே நாம் வாசிக்கிறோம், கிறிஸ்து இயேசுவுக்குள் நமது நித்திய மகிமைக்கு நம்மை அழைத்தவராயிருக்கிற சகல கிருபையும் பொருந்திய தேவன் தாமே கொஞ்ச காலம் பாடனுபவிக்கிற உங்களை கர்த்தர் சீர்படுத்தி ஸ்திரப்படுத்தி பலப்படுத்தி நிலைநிறுத்துவாராக. ஏன் ரெண்டு முறை இந்த வசனத்தை நான் இப்படி வாசிச்சேன் அப்படின்னா, இந்த உலகத்துல உபத்திரவம், கஷ்டம், நஷ்டம், இழப்பு, அவமானம், இன்னும் என்னென்ன எக்ஸ்ட்ரா ஆட் பண்ண முடியுமோ எல்லாமே ஒரு மனுஷனுடைய வாழ்வில் இல்லாம இந்த பூமியில யாருமே இல்லையாம். ஏன்னா வேத வசனம் சொல்றது, அந்தந்த நாளுக்கு உரிய அதினதின் பாடுகள் போதும் அப்படின்னா டெய்லி நம்ம பாட அனுபவிக்கணும், டெய்லி நாம கஷ்டப்படணும் அப்படி என்பது அர்த்தம் இல்லை. நம்முடைய வாழ்க்கையில கடந்து வருகிறதான பாடுகளோ உபத்திரவங்களோ பிரச்சனைகளோ போராட்டங்களோ இது எதுவும் தேவனை விட்டு நம்மளை ஒன்றும் விலக செய்ய மாட்டாது என்பது என்னுடைய கருத்து. ஏன் அப்படின்னா, நீங்க நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்க, கிறிஸ்துவுக்குள்ள வந்துட்டா நம்மள்கிட்ட பாடுகள் வரக்கூடாது, பிரச்சனைகள் வரக்கூடாது, பண கஷ்டம் வரக்கூடாது, பொருளுடைய பற்றாக்குறை வரக்கூடாது, பணம் குறையக்கூடாது, சுகம் இல்லாம போகக்கூடாது, இப்படியா என்ன பண்றாங்க நினைக்கிறாங்க.
இப்ப நான் சொல்றேன், இது எல்லாமே வரணும், வரும், இருக்கும் அப்படின்றத காட்டிலும் இது எல்லாமே நம்ம வாழ்க்கையில இருந்தாலும் கிறிஸ்துவ விட்டு ஒரு நாளும் நம்ம விலகிடவோ அல்லது அவர் மேல குறை சொல்லவோ நமக்கு எந்த ரைட்ஸும் எந்த அதிகாரமும் கிடையாது. ஏன்னா இந்த வசனம் சொல்லுது, கொஞ்ச காலம் பாட அனுபவிக்கிற உங்களை கர்த்தர் சீர்படுத்தி, ஸ்திரப்படுத்தி, பலப்படுத்தி நிலைநிறுத்துவாராக. அப்படின்னா இது எல்லாம் செய்யாம உங்களை விற்றவர் அல்ல, உங்களை சீர்படுத்துவார். நீங்க எந்த காரியத்துல குறைவுள்ளவர்களா இருக்கீங்க, எந்த காரியத்துல தேவனுக்கும் உங்களுக்கும் உறவுல நீங்க அதாவது அதை கடைபிடிக்காம இருக்கீங்க, அவரோட ஐக்கியத்துல அல்லது அவருடைய செயல்பாடுகள்ல நீங்க எப்படி இருக்கீங்க அப்படின்றத தேவன் அப்படிப்பட்ட காரியங்களில் தேவன் முதலாவது உங்களுக்கு விடுதலையை கொடுக்கிறவரா இருக்கிறார். வசனம் சொல்லுது, சீர்படுத்தி அப்படின்னா நம்மளை சரி செய்கிறவர், நம்மை சரி செய்கிறவர். இன்னைக்கு நம்மளை பார்த்து ஒருத்தவங்க நீ இப்படி இருக்க அப்படின்னு நம்முடைய குறைகளை கூட அப்படி கூட நம்ம வைத்துக் கொள்ளலாம். சுட்டி காண்பித்தா உடனே நாம என்ன பண்றோம், என்ன எப்படி நீ சொல்லலாம், என்ன சொல்றதுக்கு உனக்கு என்ன தகுதி இருக்குது, இப்படியெல்லாம் நம்ம என்ன பண்ணுவோம், கேட்போம், பேசுவோம். ஆனா வசனம் சொல்லுது, உங்களை சீர்படுத்தி ஸ்திரப்படுத்தி அந்த இடத்துல அந்த காரியங்களை நாம உறுதி நிலையை காட்டும்படிக்கு ஸ்திரப்படுத்தி பலப்படுத்தி அப்படின்னா நாம சோர்ந்து போயிருப்போம் அல்லது நம்முடைய சூழ்நிலை நினைத்து கலங்கி தவித்து கொண்டிருப்போம். இதுல தேவன் நம்மை பலப்படுத்துகிறவரா இருக்கிறார். இதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாதுங்க. நிச்சயமா இதுல தேவன் நம்மளை, அதாவது சொல்லுவாங்கல்ல, ஒரு காயம் இருக்குது, ஒரு புண்ணு இருக்குது, அதை சலத்தை பிதுக்குனாலே ஒழிய அது சீக்கிரமா என்ன பண்ணாது, ஆறாது. சில காயங்கள், சில மனுஷர்கள் நம்மளை செய்த காரியங்கள்லாம் நம்முடைய இருதயத்துல அப்படியே ஊனா இருக்கும். அதை நாம பிதுக்கி எடுக்கணும். அதை சரி செய்யாம அதை அப்படியே மூடி மூடி வச்சிருந்தா அதை செட்டிக் ஆயிடுன்னுவாங்க. அந்த மாதிரி நம்ம வாழ்க்கையில அது ஒரு கசப்பான வேரா வளர்ந்துகிட்டு போயிட்டு இருக்கோம். இந்த நிலை மாறணும். அதான் பலப்படுத்தி இந்த காரியத்துல தேவன் நமக்கு பலத்தை கொடுக்கிறார். தம்முடைய பலனை, தம்முடைய பலத்தை அவர் நமக்கு இடை கட்டுகிறார். பலப்படுத்தி உங்களை நிலை நிறுத்துவாராக என்று சொல்லப்பட்டிருக்கு. அப்படின்னா எந்த சூழ்நிலையிலும் எந்த பிரச்சனைகள் எந்த காரியம் இருந்தாலும் சரி, நம்ம விட்டுட்டு ஓடுறவங்களா இருக்கக்கூடாது.
எதிர்த்து நிற்க திராணி உள்ளவர்களாக நிற்கும்படிக்கு என்று வேதம் சொல்லுகிறது. அதாவது நம்முடைய வாழ்க்கையில் ஏற்படுகிற எல்லா நிலைகளிலேயும் கர்த்தரை முன்வைத்து, தேவன் எனக்கு முன்னாடி இருக்கார், என் தேவன் என்னோடு கூட இருக்கிறார் என்பதை நினைவில் வைத்து நாம் கடந்து போகிற பொழுது இந்த உலகத்துல பாடுகளையும் கஷ்டங்களையும் அனுபவிக்கிற நம்முடைய வாழ்க்கைய தேவன் அற்புதமா மாற்றி நம்மளை அதிசயமா நடத்துவார். ஆகவே இந்த நாளிலே தேவ பிள்ளைகளே, உங்க வாழ்க்கையில நீங்க படுகிற உபத்திரவத்துல, நீங்க படுகிற பலவீனத்துல கர்த்தராகிய கிறிஸ்து உங்களுக்கு உதவி செய்ய வல்லவராய் இருக்கிறார். அவருடைய உதவியும் அவருடைய நன்மைகளையும் நாம் சுதந்தரித்து வாழ்வோம். கர்த்தர் நம்மை நிலைநிறுத்துவாராக. God bless you.